அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் பயிற்சி நூல் விடைகளில் தொகுத்தறி மதிப்பீட்டிற்கு உண்டான விடைகளை பார்க்க போகிறோம். முதல் கேள்வி வந்து முதல் எழுத்தை மாற்றி வேறு வார்த்தைகளை உருவாக்கி தருகன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி சொற்களுக்கு சொல்லுக்குரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து கேள்விகள் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நம்ம புத்தகத்தில் வரக்கூடிய மிகவும் எளிமையான கேள்விகளாக தான் கொடுத்துருக்குறாங்க. அதற்கடுத்தபடியாக சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இரண்டு வார்த்தைகள் கொடுத்துட்டாங்க, வாக்கியம் கொடுத்தாங்க, இடையில் வந்து இணைப்புச் சொற்கள் என்னவென்னு கொடுத்துருக்காங்க. அதற்குண்டான விடைகளை மேலே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சரியான விடையை கீழே வந்து தேர்ந்தெடுத்து எழுத வேண்டும். அடுத்தபடியாக அட்டவணை நிரப்புகன்னு ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து அடுக்கு தொடர் சொற்களையும் இரட்டை கிளவி சொற்களையும் கீழே எடுத்து எழுதணும். அடுக்கு தொடர்ங்கிறது தனியாக பிரித்தாலும் இரண்டு வார்த்தைகளாக பிரித்தாலும் அர்த்தம் வரும், இரட்டை கிளவியில் வராது. அந்த மாதிரியான வார்த்தைகளை எடுத்து எழுதணும். அதற்கடுத்தபடியாக சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்குக. அங்கே முதல் பெட்டியில் ஒரு சொல், இரண்டாவது பெட்டியில் ஒரு சொல், மூன்றாவது பெட்டியில் ஒரு சொல்லை எடுத்தோம்னா ஒரு தொடர் உருவாகும். எடுத்துக்காட்டாக திருக்குறள் முப்பிரிவுகளை உடையது. அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு வாக்கியம் வரும். அந்த வாக்கியத்தை அமைத்து எழுத சொல்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக வாக்கியங்கள் கொடுத்து அதற்கு உண்டான கேள்விகளை சாரி பிற மொழி சொற்களை உருவாக்கி தூய தமிழ் மொழியில் எழுத சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பஸ் அப்படிங்கிறத பேருந்து அப்படின்னும், thanks அப்படிங்கிறது நன்றி அப்படின்னு நம்ம மாற்றி எழுத வேண்டும். அதற்கடுத்தபடியாக சரியான சரியாக பொருத்தி தொடரமைத்தது. முன்னாடி ஒன்றும் பின்னாடி ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. இவற்றை இரண்டையும் பொருத்தி அந்த பொருத்தின பின்னாடி அந்த வார்த்தையை அந்த இரண்டையும் சேர்த்து ஒரு வாக்கியத்தில் அமைத்து எழுத வேண்டும். அதற்கடுத்து விடைக்கேற்ற வினாவை உருவாக்கி எழுதுக. ஒவ்வொரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க, அந்த வாக்கியத்திற்கு ஏற்றவாறு நம்ம வினாக்களை உருவாக்கி எழுத வேண்டும். இங்கே இந்த பக்கத்தில் மூணு, அடுத்த பக்கத்தில் ஒரு இரண்டு கேள்விகள் வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம விடைகள் கொடுத்துருக்காங்க, வினாக்களாக மாற்றி எழுத வேண்டும். விலையில்லா மரக்கன்றுகள் அப்படின்ற ஒரு செய்தி நியூஸ் பேப்பரில் வந்து ஒரு செய்தியை கொடுத்துட்டு அதற்கு தகுந்தாற்போல் கீழே கேள்விகள் கேட்டிருக்காங்க. எந்த துறை சார்பில் நடைபெற்றது, விழாவிற்கு தலைமை வகித்தவர் யார் போன்ற பல கேள்விகள் வந்து கீழே கேட்கப்பட்டுள்ளது. அந்த கேள்விகளுக்கு உண்டான விடைகளை நம்ம மேலே இருக்கிற பத்தியில், அதாவது செய்தித்தாள் நியூஸில் அந்த செய்தியில் வந்து வந்திருக்குது. அதை பார்த்து நம்ம கீழே உள்ள கேள்விகளுக்கான பதில்களை எழுத வேண்டும். அதற்கடுத்த செய்தித்தாள் இடம்பெறாதவை எவைன்னு கேட்டிருக்காங்க. எந்தெந்த கன்றுகள் இடம்பெறவில்லைன்னு எழுதணும். அடுத்து வந்து நேரில் வர முடியலன்னா எப்படி வந்து அந்த கன்றுகளை பெறுவது அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதற்கு உண்டான பதிலையும் வந்து இணையத்தில் வந்து பதிவு செய்தால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்தபடியாக பத்தியை படித்து வினாக்களுக்கு அதே மாதிரியே தான் விடைகளை சொல்லியிருக்காங்க. கீழே கேட்கப்பட்டுள்ள கேள்விகள் மிகவும் எளிமையான கேள்விகள் தான். அனைத்திற்கும் உண்டான விடைகள் மேலே பதிலில் பத்தியில் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். அதை கண்டுபிடிச்சு கீழே இங்கே எழுதியிருக்கிறோம். அதே போல் நீங்களும் எழுத முயற்சி செய்யுங்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா